எங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு அக்கா, தனம்னு பேரு அந்த அக்கா. தனம் எங்க இருந்தாலும் கேட்கட்டும், தனம் கேட்கணுன்றதுக்காகவே இதை நான் சொல்றேன். ரொம்ப அழகான பெண்மணி, கலையாக இருப்பா, கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பா. நிறைய சினிமாக்கள்ல நாம பாக்குற ஹீரோயின்ஸோட அவ இன்னும் நல்லா ஸ்ட்ரக்சராகவே இருப்பா. எந்த ஜிம்முக்கும் போகாம, எந்த டயட்டிஷியனும் வச்சுக்காம. அவ போட்டிருக்க ஒரு அழகான கொண்டை, அந்த கொண்டை மேல போட்டிருக்க ஒரு அப்படி ஒரு குத்துன ஒரு கிளிப்பு மாதிரி. அதாவது நம்ம அந்த பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெல்லாம் போனா சாதாரண நம்ம வீட்டுல போடுற லைம் ஜூஸ் தான் கொடுத்துருப்பான். ஆனா அந்த டம்ளருக்கு மேல ஒரு லெமனை கட் பண்ணி அப்படி ஒரு சொருகி வச்சிருப்பான். நம்ம அது பெரிய ஜூஸ் நினைப்போம், நம்ம வீட்டு ஜூஸ் அளவுக்கு தான் இருக்கும் அது. ஆனா அவன் பண்ற அலங்காரங்கள் அப்படி இருக்கும். நம்ம ரொம்ப அழகா ஒரு இது பண்ணிடுவோம். எங்க வீட்டுக்கு ஒரு 8:30 மணிக்கு 8:45 வருவா வேலைக்கு. நான் என் மகளை அப்போ, நான் இதெல்லாம் சொல்றது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, என் மகளை ஸ்கூல்ல விட்டுட்டு நான் வரும்போது, நான் ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போது நீ வா தானோ, முன்னாடி வந்து நின்று ஓடிடாது அப்படிம்பேன். நாலஞ்சு வீட்டில் வேலை செய்கிற அக்கா வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த காத்தால இருக்கிற ப்ரெஷர்ஸ் எல்லா பெண்மணிகளுக்கும் தெரியும். அதை பத்தி நான் கிரிப் பண்ண போறதில்லை. ஆண்களுக்கும் அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நீங்க தான் ஸ்கூலுக்கு கூட்டு போய் விட்டு வரணும், எங்களுக்கு தெரியாதும்பாங்க சில வீட்டுல. பல பிரச்சனைகள், காய்கறிகள் வாங்கி தரணும், பால் வாங்கி தரணும், தயிர் இல்லை நீங்க தான் பார்க்கணும், டிஃபன் பாக்ஸ் கட்டல, எல்லா ப்ராப்ளமும் எல்லா வீட்லயும் இருக்கும். ஆனா பெண்களுக்கு ஒரு ஒரு சின்ன பகுதி, ஒரு 10 நிமிடம், ஒரு 15 நிமிடம் நமக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் மெயின் ஒர்க்குக்கு போறதுக்கு முன்னாடி. அப்ப 8:45 வந்த உடனே நான் முரசு டிவி அந்த மாதிரி சில பேர் போடாத டிவிகள்லாம் இருக்கு. ஆனா அந்த மாதிரி சேனல்ஸ்ல பழைய பாடல்கள் போடுவாங்க. அந்த மாதிரி பாடல்களை போட்டுட்டு பாட்டு பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம கடை கடை நம்ம வேலையை பண்ணி ரெடி ஆகி போறது. இந்த அக்கா உள்ள போய் கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டே எம்ஜிஆர்னா அந்த அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆருடைய ஏதாவது ஒரு ரொமான்டிக் சாங் போட்டோன்னா தட தடன்னு ஓடி வந்து ஹாலில் நான் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருவேன். சூப்பராக இருக்கிறார்ல தலைவர் அப்படின்னு. உள்ள போய் வேலையை பாரு. 8:50க்கு உட்காந்து சூப்பரா இருக்காரு தலைவர், சூப்பரா இருக்காருல்ல தலைவர், ஒரு தடவை சொல்லுங்க அப்புறம் உள்ள போற மனசு குளிர்ந்தா போறது தானே அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பெண். எல்லார் வாழ்க்கையில ஒரு புயல் வீசுற மாதிரி தனம் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே விதவையான ஒரு பெண்ணு, 2 குழந்தைங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க. +2 எல்லாம் தாண்டி போயிட்டாங்க. ஒரு மாமியார், ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு, அப்படி எங்க இருந்தால் அந்த தனத்துக்கு வந்து ஒரு குடிப்பழக்கம் வருது. இதை நான் எவ்வளவோ சொல்லி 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 சொல்லியும் பார்த்து அவளால் அதை விட முடியல. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அவள் அந்த தனம் என்ன பண்ணுவா, காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5:30 மணிக்கு பூ வியாபாரம் செய்ய போவாள். தலையில ஒரு தட்டுல பூ வச்சுக்கிட்டு தெரு தெருவா நடந்து பூ வியாபாரம் செய்வாள். ஒரு நாள் பூ வியாபாரம் செஞ்சுட்டு என் வீட்டுக்கு ஒரு 5:45 வர, ஒரு சனிக்கிழமை மாலை.
பூ வாங்க என்கிட்ட தந்தா கொஞ்சம். உங்களுக்கு தெரியும்ல, நான் வந்து இந்த அண்ணன்ட்ட ரெகுலராக பூ வாங்குறேன், மாற்ற மாட்டேன். என்னவோ சொல்லு நீ என்கிட்ட வாங்குறதுக்கு அப்படின்னு புலம்பிட்டு அங்கேயே உட்காந்தேன். என்னம்மா உட்காந்துட்டேன்னு, கால்லாம் வலிக்குதுக்கா ரொம்ப அப்படின்னா. சரி உள்ள வா டீ சாப்பிடு. ஏன்னா நான் டீ குடிச்சேன், என்னப்பா நீனும் டீ சாப்பிடுன்னு சொல்லி டீ குடி. நான் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருக்கேன். என் பக்கத்துலேயே தரையில வந்து அப்படியே தட்டை அந்த பூத்தட்டை கீழே வச்சுட்டு குந்தி உட்கார்ந்தா அவ. நான் பக்கத்துல ஒரு சேர்ல, டைனிங் டேபிள் இருக்க சேர்ல உட்காந்துட்டு, நான் சேர் மேல காலை தூக்கி அப்படி மடிச்சு வச்சுக்கிட்டு சிம்மாசனத்துல உட்கார்ற ரேஞ்சுக்கு நான் டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். பக்கத்துல வந்துட்டு இப்படி ஒரு 2 தடவை இப்படி செஞ்சா. இங்க பார்த்தாக்க பாவம் லேசா லைட்டா வீங்கி இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா இப்படியே பூ தூக்கிட்டு போறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்படியே ஒரு 3 மணி நேரம் டெய்லி தூக்கிட்டு போறவங்களுக்கு இங்க எவ்வளவு வலிக்கும். நம்ம பஸ்ல ஒரு 5 நிமிஷம் இப்படி பிடிக்கும் போதே 2 கையை மாத்துறோம், அப்புறம் இப்படிங்கிறோம், அப்புறம் யாருன்னா நம்மளை பார்த்து இறக்கப்பட்டு ஒரு சீட்டு கொடுக்க மாட்டாங்களான்னு பாக்குறோம், கொடுக்காதோன்னு கொலகாரமா நினைக்கிறோம் மனசுல. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு 3 ஹவர் நான் ஒண்ணுமே பண்ணலங்க. பக்கத்துல உட்காந்துருக்கா, எனக்கு பாவமா இருந்தது. எனக்கு எங்க அம்மா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி முதுகுல லைட்டா வீங்கி இருந்தா எனக்கு என்ன தோணும்? நான் அப்படி முதுகுல வச்சு கையை வச்சு என்ன தானோ ரொம்ப வீங்கிருச்சு வலிக்குது அதை பொண்ணு சார் 2 தடவை அழுத்தி விட்டேன். டீயை கீழே வச்சுட்டு ஓடு கரண்ட் ஆடாதான். ஏய் என்ன என்ன வலிக்குதா தான் நான் தெரியாம, எக்கா எங்க அம்மாவுக்கு அப்புறம் தோல் வலிக்க எனக்குன்னு நினைச்ச புண்ணியாவதி அம்மா தாயே கத்துறா. எனக்கு பயம், பக்கத்து பிளாட்ல இருந்து யாருன்னா வந்து இங்க பிரச்சனையாக்கும். சாதாரண விஷயம் சார். இந்த சாதாரண அன்புக்குள்ள எந்த உலகத்தையே நாம கட்டியாளக்கூடிய வேலைகளை நாம செய்து விட முடியும். நீ இல்லாதவனே அடுத்த கடையில வாங்கலாம், இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தோணி நான் உன்னை கேட்க முடியாம போச்சு இல்லையா? அங்கே என்னுடைய மனிதம் செத்ததுல ஒரு நிமிஷம், அந்த மனிதன் என்னிடம் ஒரு நிமிடம் செத்தது என்று நான் ஏற்றுக்கொண்ட இடத்திலேதான் நான் மீண்டும் உயிர்த்தேன். நான் மீண்டும் உயிர்த்த இடம் கலையிடம் என்னுடைய மனிதன் செத்தது. அந்த ஒரு நிமிடம் நான் ஏற்றுக்கொண்ட இடத்திலே நான் மீண்டும் உயிர்த்தெழுந்தேன். ஆனா நம்ம வாழ்க்கையில என்ன ப்ராப்ளம் நமக்குன்னா, நம்முடைய தாழ்மை, நம்முடைய ஈகோ வந்து நீ தான் ரைட்டு, நான் தோத்துட்டேன், உன்னுடைய அன்புக்கு முன்னால் நான் ஒண்ணுமே இல்லை, நான் மண்டி போட முடியாம நாம கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்னா, இதுக்கு அப்புறமாவும் நம்ம மனிதனாக தலை நிமிர்ந்து வாழ முடியுன்ற துணிவு நம்ம கிட்ட இல்லாம இருக்கு. இந்த துணிவு தான் ஒரு மனிதனை பரிபூர்ணமான அன்புடையவனாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய வலிமையான ஆயுதமும் கருவியும். அதனால்தான் பாரதி அன்பு செய்தல் என்ற கவிதையில வந்து யார் எதற்கும் அஞ்சுகிறேன் என்ற வார்த்தையை அன்பு செய்யக்கூடிய கவிதையிலே ஏன் வைத்தார் பாரதினா இந்த காரணத்திற்காகத்தான் வைத்திருக்கிறார்.
ரொம்ப சாதாரணமான மனிதர்கள் தான். நான் வந்து காமாட்சி மேடம் என்கிட்ட ரொம்ப இன்டராக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நாங்க நிறைய பேசணும். அப்பதான் சொன்னேன் நானு, நிறைய பேச்சுக்களை கேட்டேன் உங்களுடைய இந்த நிகழ்விலே, பல பல பேர் பேசிய பேச்சுக்களை கேட்டேன். எனக்கு கண்மணி குணசேகரன் சார் பேசுறது என்னுடைய மனசுக்கு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. ஏன்னா என்னன்னா, கண்மணி குணசேகரன் சாரால நினைத்தால் ஒரு இலக்கியவாதியை போல அந்த மேடை தமிழிலும் இலக்கிய தமிழிலும் பேச முடியுமான்னு தெரியாது. என்றைக்காவது அதை வசப்படுத்திக் கொள்வார். ஆனால் 1000 இலக்கியவாதிகள் முயன்றால் கூட கண்மணி குணசேகரனை போல அந்த மண்ணினுடைய அந்த மொழியை ஒருபோதும் பேச முடியாது. ஏன்னா அது வந்து அவ்வளவு பியூரா இருக்கு, அது அவ்வளவு மண்ணோட இயந்து போயிருக்கிறது இல்ல. அதனுடைய பியூரிட்டி, அதனுடைய ஒரு அழகு, அதனுடைய ஒரு ரசனை வந்து ரொம்ப நம்ம மனசுக்கு பக்கத்துல இருக்கு. அதனாலதான் சொன்னேன், நிஜமான வாழ்க்கையில வந்து இயல்பான மனிதர்கள் நமக்கு போற போக்குல நிறைய விஷயத்தை சொல்லிவிட்டு போயிடுவார்கள். நான் இந்த மாதிரி பார்த்த ஒரு வழக்கை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் அது. ஒரு 20, 21 வயசு பையன் எங்கிட்ட வந்து ஒரு கேஸுக்கு வந்தான். என்னப்பா கேஸு அப்படின்னு ரொம்ப டக்குன்னு துணுக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னான். பாலியல் வன்முறை குற்றத்துக்காக நான் என் மேலே கேஸ் இருக்கு. என்னப்பா இந்த மாதிரி சொல்கிறேன், நான் எப்படிப்பா இந்த கேஸ் எடுத்துக்கிறது? உண்மையிலுமே நான் தப்பு பண்ணல. இந்த மாதிரி சொல்கிறவங்க ரொம்ப கம்மியான பேர். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குற்றவாளி நான் தான் செஞ்சேன் அப்படின்றத சொல்லிடுவாங்க. குற்றவியல் முறை சொல்லலை, நான் இன்னசென்ட் நினைச்சுதான் ஒரு கப்பியறவனே அப்படி இப்படின்லாம் லாயர் சொன்னா அதெல்லாம் உண்மை இல்லை. எனக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக சொல்லாட்டி அவங்களுக்கு தான் பிரச்சனை வழக்கில். இந்த மாதிரி நான் உண்மையிலேயே அந்த குற்றத்தில் இல்லை, ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கு அடுத்த விஷயம் சொன்னபோது எனக்கு இன்னும் பயம் வந்தது. சரிப்பா, யாருப்பா அந்த பொண்ணு, என்ன வயசுன்னு கேட்டேன். சொன்னாலே போதுங்க, அந்த பொண்ணுக்கு 15 வயசுன்னா. என்னப்பா நீ விளையாடுறியா, 15 வயசு பொண்ணு மேலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நீ வந்து என்னை ஆஜரா சொல்லு. அப்புறம் உட்கார வச்சு ஃபுல்லாக அந்த கேஸ் ஃபுல்லாக அவன் என்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவன் பக்கத்தில் உண்மையிலேயே ஒரு நியாயம் இருந்ததை என்னால் மனப்பூர்வமாக உணர முடிந்தது. சரி, நான் வரேன் இந்த வழக்குக்கு. கேஸுக்கு போகிறோம். ஃபர்ஸ்ட் டே கேஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. விட்னஸ் வராங்க பாக்ஸில். யாரும் அந்த பெண்ணு, 15 வயசு பெண்ணு. சம்பவம் நடந்து ஒரு 1.5 வருடம் ஆயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு 16 வயசு இருக்கும். பாக்ஸுக்கு வரும்போது அப்படியே துணுக்குற மாதிரி கையில் ஒரு 7 மாதம் குழந்தையோட அந்த பாக்ஸுக்கு வருது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு என்னதான் இருந்தாலும் அந்த பெண் மனம்ன்றது ஒன்று இருக்கு. கடைசியா நீங்க எழுத்தாளர்ன்றதை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி இந்த ஜெண்டர்ன்றது ஒண்ணு கண்டிப்பா எல்லார் மனதிலும் ஏதோ ஒரு இடத்துல ஆட்சி செய்யத்தான் செய்யும். அது இல்லை என்று யார் சொன்னாலும் அது உண்மை கிடையாது, ஆட்சி செய்யத்தான் செய்யும். ஒரு நிமிஷம் எனக்கு மனசெல்லாம் பதைப்பா இருந்தது. என்னன்னா இது ஒரு பெண் வந்து ஒரு சின்ன பொண்ணு அவளே 16 வயசு, கையில ஒரு 6-7 மாசத்து குழந்தைய வச்சுக்கிட்டு பாக்ஸ்ல வந்து நின்னா ஜட்ஜுக்கு எப்படி இருக்கும்? ஜட்ஜு லேடி ஜட்ஜு, கோர்ட் வேற, மகளிர் நீதிமன்றம். இப்ப எப்படி இருக்கும்? ஒரு லேடி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் லேடி ஜட்ஜ் நிக்கிறேன், நீ ஒரு லேடி வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஆஜராகிய நீ அந்த ஒரு பிரெஜுடிஸோட தான் நம்மளை பார்ப்பாங்க. ஸோ இது என்னடா இது இப்படி சிக்கலா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த கேஸை நடத்திட்டு இருக்கோம். ஜட்ஜு கேட்க கேட்க ரெக்கார்ட் பண்றாங்க ஒரு ஒரு விஷயமா. இதெல்லாம் எதுக்கு கேட்கறீங்க? தயவுசெய்து ரெக்கார்ட் பண்ணுங்க, இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ஒன்னொன்னா சொல்ற குறுக்கு விசாரணை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டே வந்தாங்க. கடைசியில தான் அந்த ஜட்ஜுக்கு தெரியுது, டிஎன்ஏ டெஸ்ட்ல இந்த குழந்தை அவனுக்கு பிறந்த குழந்தை இல்லைன்றது டிஎன்ஏ டெஸ்டோட ரிப்போர்ட். அப்ப இவன் அந்த குற்றத்திலே இல்லைன்றது முதல் விஷயம் ஆயிடுது. ரெண்டாவது விஷயம், அந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்பட்ட காலகட்டத்திலே அந்த 6 நாளும் அவன் என்ன விதமான ப்ராஜெக்ட்ல அவங்க ஆபீஸ்ல இருந்தான்றதுக்கு மினிட் டு மினிட் அவன் ரிப்போர்ட் கொண்டு வந்து போடுறான். அந்த அவன் பணியாற்றிய அந்த அலுவலகம் என்பது ரொம்ப கராரா டைம் ஆபீஸ் வச்சு என்ட்ரி பாயிண்ட் போட்டு திருப்பி வெளியில வரும்போது அந்த டைம் ஆபீஸ்ல இருந்து இத்தனை மணிக்கு வெளில வரான் அப்படின்னு போடுறதுக்கான டைம் ஆபீஸ். சரி, இவ்வளவு நடந்து போச்சுன்னும் போது அந்த ஜட்ஜுக்கு என்னன்னாக்கா தார்மீகமா ஒரு கோபம். ஒரு பொண்ணு வந்து இப்படி நிக்கிறா, இவன் என்னதான் 1000 எவிடன்ஸ் கொண்டு வரட்டும், இவன் எவ்வளவு கில்லாடியா இருந்தா இவன் எவிடன்ஸ் கொண்டு வருவான், அப்படிதான் அவங்க நியாயம், அப்படிதானே அவங்க மனசுல அப்படிதான் தோண முடியும். நான் நீதிபதியாக இருந்தாலும் கூட என் மனசுல இப்படிதான் சொல்ல முடியும். நம்மள யார் இருந்தாலுமே வந்து ஒரு 16 வயது பெண் கையில ஒரு 6 மாச குழந்தை, அதுதான் நம்ம மனசை பெருசா பாதிக்கும். அதை தாண்டி இவன் நல்லவனா இருக்க முடியும், இவன் இன்னசென்ட்டா இருக்க முடியும்ன்றது அது அந்த அளவுக்கு பேலன்ஸ் வராது. ஆனா எவிடன்ஸ் எல்லாமே அந்த பொண்ணுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அகேன்ஸ்டா இருந்த உடனே வேற வழியே இல்லை, விடுதலை கொடுத்துட்டாங்க. விடுதலை கொடுத்து முடிச்ச உடனே அந்த பெண்ணு வெளில வரா. இங்கதான் சார் வாழ்க்கையை வந்து சம்டைம்ஸ் நிஜ வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் நாம கற்பனையில செய்ய நினைத்து பார்க்க முடியாத, திரைப்படங்களில் பார்க்க முடியாத, கதைகளில் கேட்க முடியாத அளவுக்கு நமக்கு துணுக்குற விஷயம் இருக்குல்ல. வெளியில வந்த உடனே இதுல என்னன்னாக்க, இந்த பையன் அந்த பொண்ணு வீடோட ஒரே தெருவுல இருக்கவங்க. அவங்க இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா சாதாரண வீடுகள், இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் குடிசைகள், கொஞ்சம் ஓட்டு வீடுகள், அந்த மாதிரி இருக்க ஒரு இடம். இந்த பாதிக்கப்பட்டதாக நீதிமன்றத்துக்கு வந்த பெண் வந்து இந்த பையனோட தங்கைக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போவான். இப்படி எல்லாம் தான் அந்த வழக்கு பில்டப் ஆகுது. வழக்கினுடைய ரொம்ப முக்கியமான பகுதி என்னன்னாக்க, 7 மாதம் வரைக்கும் அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க பொண்ணு, 10th standard போயிட்டு இருக்க பொண்ணு திடீர்னு ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறா. அவ 7 மாசம் இருக்கும்போது, அதாவது அந்த பெண்ணுக்கு 7 மாத கர்ப்ப காலத்தில் தான் அந்த பெண்ணுடைய தாய்க்கே வந்து இவள் இப்படி ஒரு கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதும், இப்படி அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதும், அதுக்கப்புறம் அவள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் நடக்குது. இதெல்லாம் வந்து வழக்கினுடைய உள்ள வர விஷயங்கள். நான் டெக்னிக்கலா அதுக்குள்ள போல. இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு, இந்த பொண்ணு அந்த பொண்ணு ஃப்ரெண்டு தானே, இவ அந்த வீட்டுக்கு அடிக்கடி டிவி பார்க்க போறவ தானே, ஏதாவது ஒண்ணு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் தான் வழக்கினுடைய சூழல், சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சது சார், விடுதலை எல்லாம் கிடைச்சது. வெளியில வந்தான். வெளியில வந்தோடனே அந்த பொண்ணை கூப்பிட்டான் அந்த பையன். ஏய் ஏன் தானே அந்த பொண்ணை கூப்பிடுற, நீ வேற ரொம்ப வழக்காரு, கொஞ்சம் இருங்கம்மா. அந்த பெண்ணை கூப்பிட்டா சார். கூப்பிட்டுட்டு நான் இல்லை தானே அப்படின்னா, நீ ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு சொல்லு, நான் அந்த பெண்ணோட பேரை சொல்ல விரும்பல, நீ ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு சொல்லு, ஒரு கற்பனை பேரை சொல்ல லதா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு லதா, நான் இல்லை தானே சத்தியமா சொல்லு, எனக்கு அது ஒண்ணுதான் வேணும்னா. அது அப்படியே நினைச்சு குழந்தைய வச்சுட்டு என் கண்ணை பார்த்து சொல்லு லதா, நானா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஜட்ஜி சொன்னது முக்கியம் இல்லை, நீ சொல்லு, நானா நான் இல்லை இல்லை அப்படின்னா. அந்த பொண்ணு அவனை பார்த்துட்டு இல்லை அப்படின்னுச்சு. அவன் சொன்னான் சார் உடனே, நான் உன்னை கல்யாணம் பண்றேன் லதா, நான் உன்னை கல்யாணம் பண்றேன். எதுக்கு தெரியுமா? 7 மாசம் வரைக்கும் உனக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு உனக்கு தெரியாதுன்னு நீ சொல்ல முடியாது, கண்டிப்பா உனக்கு தெரியும். நீ நினைச்சிருந்தா 3 மாசத்துல இந்த குழந்தையை கொண்டு போய் அழிச்சிருக்க முடியும், யாராவது ஒருத்தர் உதவி வாங்கி. ஆனா நடந்துட்ட ஒரு விஷயத்துக்காக என் குழந்தைய அழிக்கணும்னு நினைக்காம அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு நல்ல அப்பா கிடைச்சிதாரான்னு நீ முடிவு பண்ணி அந்த நல்ல அப்பாவை நான் இருப்பேன்னு நீ யோசிச்சல, ஏன்டா நீ தனிமையில வந்து சொன்னல நான் இல்லைன்னு, எனக்கு போதும். இதுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ண இந்த ஊரே சொல்லும், கோர்ட்ல வக்கீல வச்சு கேஸ நடத்தி எப்படியோ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டான் அவன் தான் வாத்தியார அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு அந்த 1000 குரல்களை பற்றி, லட்சம் குரல்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இல்லைன்னு நீ சொன்னல, நீ நேர்மையானவர். இந்த குழந்தை உயிர் வாழணும்னு நீ நினைச்சல, நீ நல்லவர். இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அப்பா கிடைக்கணும்னு நினைச்சல, நீ ஒரு உத்தமமான தாய், அதனால நான் உன் கூட வாழுவேன்னு சொல்லி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அப்ப அன்பு வந்து எங்கே நீங்க இதை வந்து எந்த பாடத்தை எந்த புத்தகத்தை சொல்லி உனக்கு எந்த புக்கு படிச்சான் சார் அவன்? அவன் மனசுல தோன்றின ஒரு தர்மம், அவன் மனசுல தோன்றின ஒரு நியாயம், அவன் மனசுல எது ரொம்ப பெருசா இருந்தது பாருங்க. என்ன போய் நீ குற்றவாளின்னு சொல்றல, சாவர வரைக்கும் உன்னை விட மாட்டேன் அப்படி தோணல. அந்த குழந்தைக்காக என்ன அப்பாவை நீ தேர்ந்தெடுத்த இல்ல, இதுக்காக நான் உனக்கு கால விழுவேன் அப்படின்னு அவனுக்கு தோணுது. அப்ப நாம தான் நினைக்கிறோம், ரொம்ப படிச்ச பையன்லாம் கிடையாது அவன், சாதாரணமா ஏதோ ITIல படிச்சுட்டு ஒரு கம்பெனில இருக்க ஒரு பையன். அவனோட மனசுல ஒரு 22 வயதுல ஒரு பாதிக்கப்பட்ட 16 வயது பெண்ணுக்கு இப்படி ஒரு நியாயத்தை வழங்க வேண்டும், இப்படி ஒரு சப்போர்ட்டா நம்ம இருக்கணும் அப்படின்னு தோணுதுன்னா, இது இலக்கியமோ இது புத்தகமோ எதுவும் இல்லை. அந்த மனதில இருந்து அன்பு என்ற மிகப்பெரிய முற்றும் இந்த பிரச்சனையை நான் எடுத்துக்க போறேன் என் லைஃப் லாங், அதுக்காக இந்த உலகம் என்னை எப்படி தூற்றினாலும் அதை நான் சந்திப்பதற்குரிய துணிவு என் மனதிலே இருக்கிறது என்றால, அங்கதான் அச்சத்தை விட்டுவிட்டு அந்த அன்பிற்காக எதையும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அவன் வந்து விடுகிறானே, அங்க அவன் எல்லாத்தோட பெருசா இருக்கான். அதனாலதான் அன்பு செய்தல் என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயத்துல என்னையா உங்களை கேட்டோம் அன்பா இருங்களேன்னா அது அவ்வளவு சாதாரணமான விஷயமா? உலகத்திலேயே துன்பமான விஷயம். கண்ணதாசன் சொல்லுவார், ஏ ஞானிகளே, நீங்கள் அடுத்தவர்கள் உதவுவதிலே ஆண்டவனை கண்டீர்கள், நானோ ஆபத்தை தான் கண்டேன். நன்றி மறவாமையில் நீங்கள் நாயகனை கண்டீர்கள், நானோ நன்றி கெட்டவர்களின் நயவஞ்சகத்தை தான் கண்டேன். நன்றி உடையவனாய் நான் இருந்த பொழுது என்னுள் நாயகனை கண்டார் யாரும் இல்லைன்னு புலம்புவான் கண்ணதாசன். அப்ப இந்த அன்பை செலுத்திவிட்டும் கூட அதுக்கு பதிலாக நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்கக்கூடிய காயங்கள் இருக்கிறதே, இந்த காயங்களையும் இந்த துரோகங்களையும் சந்திக்க முடியாமல் நிறைய பேர் ஓடிவிடுவார்கள். அன்பு செலுத்தக்கூடிய இடத்திலே அன்பு செலுத்துபவர்களுக்கு இந்த மாதிரி அசாத்தியமான நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். பொதுவாக பார்க்க போனால் ரொம்ப அன்பு செலுத்திட்டு அடி வாங்கி வந்தவங்க தான் நிறைய பேர். என் நண்பர் ஒருவர் எழுதினார், பழக்கமானவர்களே எனக்கு பள்ளம் வெட்டுவதால் வழக்கமான பாதையிலும் நான் வழுக்கி விடுகிறேன் எழுதினார். நான் சொன்னேன், எப்படி பழக்கமானவர்களே எனக்கு பள்ளம் வெட்டுவதால் வழக்கமான பாதையிலும் நான் வழுக்கி விடுகிறேன். நான் சொன்னேன், ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, பழக்கமானவர்கள் மட்டும்தான் பள்ளம் வெட்டுவார்கள். ஏன்? அவர்களுக்கு தான் உன் பாதை எது என்று தெரியும், பழக்கமற்றவர்களுக்கு. அதனால இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் தாங்குவதற்கு நமக்கு துணிவு இருக்கு இல்லையா? ஏமாற்றத்தை தாங்கி விடலாம், தோல்வியை தாங்கி விடலாம், வறுமையை தாங்கி விடலாம், இழிவை தாங்கி விடலாம், அறிவின்மையை தாங்கி விடலாம், வசதியின்மையை தாங்கி விடலாம், எதை வேணாலும் தாங்கி விடலாம். ஆனால் துரோகத்தை தாங்குவதற்குரிய துணிவு நம்முடைய யாருக்குமே நம்முடைய இந்த உலகத்துல கிடையாது. அதுலதான் எல்லாருமே ரொம்ப துணிவுப்படும். ஏன்னா you two Brutus என்ற வார்த்தை ஒரு கோட்ஸ்குள்ள இன்னி வரைக்கும் நிற்கிறது என்றால் ஷேக்ஸ்பியர் கிட்ட இருந்து வரும் பொழுது அது you two Brutus, அந்த டூ இருக்குல்ல, TOO, அந்த யூடியூப் அப்படின்னு போது யூடியூப் அப்படின்னு வரும் பொழுது நீயுமா அந்த 50 பேர் குத்துனா பத்தி கவலை இல்லையா, பக்கத்துல இருந்தா நீ குச்சிட்டியாடா, அந்த துரோகம் தான் ஒருவன் மத்த யார் குத்தி இருந்தாலும் எழுந்திருந்திருப்பான் ஜூலியஸ் சீசர். ஆனா புரூட்டஸ் குத்துனா அப்புறம் ஏன் தெரியுங்களா, இதுக்கப்புறம் நான் எழுதுனா என்ன ஆகுவாரு, என் அன்பு செத்து போய்விட்ட இடத்தை நான் எழுதினால் என்ன ஆக போகிறேன் என்று ஒருவனுக்கு தோன்றிவிடும். ஆனால் அதையும் தாண்டி, அந்த துரோகங்களையும் தாண்டி நான் தொடர்ந்து அன்பு செய்வேன், என்னை என்ன ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு இல்லை. அப்பதான் நமக்கு இயேசுநாதரை நினைக்க வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்துல ஒருத்தர் எழுதுனா, இயேசு ராஜாவே, உன் தலையில் முட்கிரீடம் சூட்டப்பட்ட பொழுது நீ ஏன் அழுதாய் என்று எனக்கு தெரியும். முள்கிரீடம் சூட்டியவனுடைய கைகளில் முள் குத்தி இருக்கும் என்றுதானே நீ அழுதாய்ன்னு எழுதணும். அப்ப அந்த அளவிற்கு நாம வந்து என் மனசை பக்குவப்படுத்திக் கொள்ளவிட்டால் முதல்ல அன்பு செலுத்துறதுன்ற இடத்துக்குள்ளேயே நம்ம போக முடியாது. அன்பு செலுத்துவதுன்ற இடத்துக்குள்ள நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அசாத்தியமான மனத்துணிச்சல், தைரியம், துரோகங்களை தாங்கக்கூடிய அந்த மன வலிமை, ஏமாற்றப்படுவோம் என்பதற்கான அந்த ஆயத்தங்கள் நம்ம மனசுல. அதுக்காக அது ஒரு காலையில எழுந்து ஒரு அஜெண்டாவை இன்னைக்கு ஒரு 50 பேர் நமக்கு தெரிஞ்சவன் நம்மள துரோகம் பண்ண போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில போ, அது நடக்காத ஒரு விஷயம். இப்ப ஒரு 4 பேர் துரோகம் பண்ணிட்டான்னா பரவாயில்ல, 40 பேர் நம்மகிட்ட நல்லா தானே இருந்தான். So this is all in the game அப்படின்ற அந்த மனப்பக்குவத்தோட நாம அதை கையாள முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு வாழ்க்கையில. நான் எளிய மக்கள் வந்து எனக்கு எப்பவுமே வாழ்க்கையில பக்கத்துல இருந்திருக்காங்க. எனக்கு அவங்களோட இருக்கிறது பிடிக்கும். ரொம்ப அறிவாளிகளிடமிருந்து நம்ம, ஏன்னா ரொம்ப அறிவாளிகளுக்கு ஒரு பயம் இருக்கும், நமக்கே இருக்கிறது கொஞ்சம் அறிவு அது இவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னாக்கா நாம என்ன செய்யறது அப்படின்னு அந்த பயத்துல இருப்பாங்க. பரோபகாரிகளாகவும் பராரியாகவும் இருக்கிறவங்களுக்கு என்ன எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எதை கொடுக்க போறோம் எதை வச்சுக்க போறோம்ன்ற அந்த எண்ணத்திலேயே அவர்கள் இல்லைன்றதால போற போக்குல கொடுத்துட்டு போயிடுவாங்க. எங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு அக்கா, தனம்னு பேரு அந்த அக்கா. தனம் எங்க இருந்தாலும் கேட்கட்டும், தனம் கேட்கணுன்றதுக்காகவே இதை நான் சொல்றேன். ரொம்ப அழகான பெண்மணி, கலையாக இருப்பா, கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பா. நிறைய சினிமாக்கள்ல நாம பாக்குற ஹீரோயின்ஸோட அவ இன்னும் நல்லா ஸ்ட்ரக்சராகவே இருப்பா. எந்த ஜிம்முக்கும் போகாம, எந்த டயட்டிஷியனும் வச்சுக்காம. அவ போட்டிருக்க ஒரு அழகான கொண்டை, அந்த கொண்டை மேல போட்டுருக்க ஒரு அப்படி ஒரு குத்துன ஒரு கிளிப்பு மாதிரி. அதாவது நம்ம அந்த பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெல்லாம் போனா சாதாரண நம்ம வீட்டுல போடுற லைம் ஜூஸ் தான் கொடுத்துருப்பான். ஆனா அந்த டம்ளருக்கு மேல ஒரு லெமனை கட் பண்ணி அப்படி ஒரு சொருகி வச்சிருப்பான். நம்ம அது பெரிய ஜூஸ் நினைப்போம், நம்ம வீட்டு ஜூஸ் அளவுக்கு தானே இருக்கும் அது. ஆனா அவன் பண்ற அலங்காரங்கள் அப்படி இருக்கும். நம்ம ரொம்ப அழகா இருக்கும் இது பண்ணிட்டு. என் வீட்டு ஒரு 8:30 மணிக்கு 8:45 வருவா வேலைக்கு. நான் என் மகளை அப்போ, நான் இதெல்லாம் சொல்ற ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என் மகளை ஸ்கூல்ல விட்டுட்டு நான் வரும்போது, நான் ஸ்கூல்ல விட்டுட்டு வரும்போது நீ வா தானோ முன்னாடி வந்து நின்று ஓடிடாது அப்படிம்பேன். நாளைக்கு வீட்டில் வேலை செய்யறாக்கா வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த காத்தால இருக்கிற ப்ரெஷர்ஸ் எல்லா பெண்மணிகளுக்கும் தெரியும். அதை பத்தி நான் கிரிப் பண்ண போறதில்ல. ஆண்களுக்கும் அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நீங்க தான் ஸ்கூலுக்கு கூட்டு போய் விட்டு வரணும், எங்களுக்கு தெரியாதும்பாங்க சில வீட்டுல. பல பிரச்சனைகள், காய்கறிகள் வாங்கி தரணும், பால் வாங்கி தரணும், தயிர் இல்லை நீங்க தான் பார்க்கணும், டிஃபன் பாக்ஸ் கட்டல, எல்லா ப்ராப்ளமும் எல்லா வீட்லையும் இருக்கும். ஆனா பெண்களுக்கு ஒரு ஒரு சின்ன பகுதி, ஒரு 10 நிமிடம், ஒரு 15 நிமிடம் நமக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் மெயின் ஒர்க்குக்கு போறதுக்கு முன்னாடி. அப்ப 8:45 வந்த உடனே நான் முரசு டிவி அந்த மாதிரி சில பேர் போடாத டிவிகள்லாம் இருக்கு. ஆனா அந்த மாதிரி சேனல்ஸ்ல பழைய பாடல்கள் போடுவாங்க. அந்த மாதிரி பாடல்களை போட்டுட்டு பாட்டு பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம கடை கடை நம்ம வேலையை பண்ணி ரெடி ஆகி போறது. இந்த அக்கா உள்ள போய் கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டே எம்ஜிஆர்னா அந்த அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆருடைய ஏதாவது ஒரு ரொமான்டிக் சாங் போட்டோன்னா தட தட ஓடி வந்து ஹாலில் நான் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருவேன். சூப்பரா இருக்கிறார்ல தலைவர் அப்படின்னு. ஏய் உள்ள போய் வேலையை பாரு. 8:50 உட்காந்து சூப்பரா இருக்காரு தலைவர், சூப்பரா இருக்காருல்ல தலைவர், ஒரு தடவை சொல்லுங்க அப்புறம் உள்ள போற மனசு குலுங்குன்னு தான் போறது தானே அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பெண்.
எல்லார் வாழ்க்கையில ஒரு புயல் வீசுற மாதிரி தனம் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே விதவையான ஒரு பெண்ணு, 2 குழந்தைங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க. +2 எல்லாம் தாண்டி போயிட்டாங்க. ஒரு மாமியார், ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு, அப்படி எங்கிருந்தோ அந்த தனத்துக்கு வந்து ஒரு குடிப்பழக்கம் வந்தது. இதை நான் எவ்வளவோ சொல்லி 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 சொல்லியும் பார்த்து அவளால் அதை விட முடியல. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அவள் அந்த தனம் என்ன பண்ணுவா, காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5:30 மணிக்கு பூ வியாபாரம் செய்ய போவாள். தலையில ஒரு தட்டில் பூ வச்சுக்கிட்டு தெரு தெருவா நடந்து பூ வியாபாரம் செய்வாள். ஒரு நாள் பூ வியாபாரம் செஞ்சுட்டு என் வீட்டுக்கு ஒரு 5:45 வர, ஒரு சனிக்கிழமை மாலை, பூ வாங்க என்கிட்ட தந்தா கொஞ்சம், உங்களுக்கு தெரியும்ல நான் வந்து இந்த அண்ணன்ட்ட ரெகுலராக பூ வாங்குறேன், மாற்ற மாட்டேன், என்னவோ சொல்லு நீ என்கிட்ட வாங்குறதுக்கு அப்படின்னு புலம்பிட்டு அங்கேயே உட்காந்தா. என்னம்மா உட்காந்துட்டேன்னு, கால்லாம் வலிக்குதுக்கா ரொம்ப அப்படின்னா. சரி உள்ள வா டீ சாப்பிடு, ஏன்னா நான் டீ குடிச்சு, என்னப்பா நீனும் டீ சாப்பிடுன்னு சொல்லி டீ கொடு. நான் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருக்கேன். என் பக்கத்துலேயே தரையில வந்து அப்படியே தட்டை அந்த பூத்தட்டை கீழே வச்சுட்டு குந்தி உட்கார்றாங்க. நான் பக்கத்துல ஒரு சேர்ல, டைனிங் டேபிள் இருக்க சேர்ல உட்காந்துட்டு நான் சேர் மேல காலை தூக்கி அப்படி மடிச்சு வச்சுக்கிட்டு சிம்மாசனத்துல உட்கார்ற ரேஞ்சுக்கு நான் டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். பக்கத்துல வந்துட்டு இப்படி ஒரு 2 தடவை இப்படி செஞ்சா, இங்க பார்த்தாக்க பாவம் லேசா லைட்டா வீங்கி இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா இப்படியே பூ தூக்கிட்டு போறாள்ல, நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்படியே ஒரு 3 மணி நேரம் டெய்லி தூக்கிட்டு போறவங்களுக்கு இங்க எவ்வளவு வலிக்கும். நம்ம பஸ்ல ஒரு 5 நிமிஷம் அப்படி பிடிக்கும் போதே 2 கையை மாத்துறோம், அப்புறம் இப்படிங்கிறோம், அப்புறம் யாருன்னா நம்மளை பார்த்து இறக்கப்பட்டு ஒரு சீட்டு கொடுக்க மாட்டாங்களான்னு பாக்குறோம், கொடுக்காதோன்னு கொலகாரமா நினைக்கிறோம் மனசுல. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு 3 ஹவர் நான் ஒண்ணுமே பண்ணல, பக்கத்துல உட்காந்துருக்கா. எனக்கு பாவமா இருந்தது. எனக்கு எங்க அம்மா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி முதுகுல லைட்டா வீங்கி இருந்தா எனக்கு என்ன தோணும்? நான் அப்படி முதுகுல வச்சு கையை வச்சு என்ன தானோ ரொம்ப வீங்கிருச்சு, வலிக்குது ரொம்பன்னு சொல்லி 2 தடவை அழுத்தி விட்டேன். டீயை கீழே வச்சுட்டு ஓடும் கரண்ட் ஆடா, ஏய் என்ன என்ன வலிக்குதா நான் தெரியாம, எக்கா எங்க அம்மாவுக்கு அப்புறம் தோல் வலிக்கிறதுக்குன்னு நினைச்ச புண்ணியாவதி அம்மா தாயே கத்துறா. எனக்கு பயம், பக்கத்து பிளாட்ல இருந்து யாருன்னா வந்து இங்க பிரச்சனையாக்கும். சாதாரண விஷயம் சார். இந்த சாதாரண அன்புக்குள்ள எந்த உலகத்தையும் நாம கட்டியாளக்கூடிய வேலைகளை நாம செய்து விட முடியும்.
அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு.
கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு.
கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு முயூவ விளக்க உரை. ஆட்சி முறைக்கு உரிய அறத்தில் தவறாமல் அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவனே சிறந்த அரசன் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குச் சொல்லப்பட்ட அறத்திலிருந்து விலகாமல் அறமற்ற கொடுமைகள் தன் நாட்டில் நடைபெறாமல் விலக்கி வீரத்தில் தவறாமல் நின்று மானத்தை பெரிதாக மதிப்பதே அரசு. கலைஞர் விளக்க உரை. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள்.